தருமமிதான் சென்னையின் தவமாய் வந்த சுடரே, உருமையுடன் உன்னை தேடி வந்தோம் பங்கஜமலர் சிசுவே. கன்னி மூல கணபதியே சரணம்.
சூப்பர் மாப்பிள்ளை, சூப்பர் மாப்பிள்ளை.
சூப்பர் மாப்பிள்ளை வழங்குவோர் Retro Woods.
வீட்டுக்கு வீடு மாப்பிள்ளை, விதவிதமா மாப்பிள்ளை. வீட்டுக்கு வீடு மாப்பிள்ளை, விதவிதமா மாப்பிள்ளை. யாருக்கு யார்தான் மாப்பிள்ளை, இதில் யார்தான் சூப்பர் மாப்பிள்ளை? யாருக்கு யார்தான் மாப்பிள்ளை, இதில் யார்தான் சூப்பர் மாப்பிள்ளை? வீட்டுக்கு வீடு மாப்பிள்ளை, விதவிதமா மாப்பிள்ளை. தகதிமி தகதிமித்தா. வீட்டுக்கு வீடு மாப்பிள்ளை, விதவிதமா மாப்பிள்ளை. யாருக்கு யார்தான் மாப்பிள்ளை, இதில் யார்தான் சூப்பர் மாப்பிள்ளை? யாருக்கு யார்தான் மாப்பிள்ளை, இதில் யார்தான் சூப்பர் மாப்பிள்ளை? வீட்டுக்கு வீடு மாப்பிள்ளை, விதவிதமா மாப்பிள்ளை.
ஏண்டா அந்த லட்சம் ரூபாயில கொஞ்சம் குறைச்சுக்கலாமா?
கொஞ்சம் இல்ல, ஒரு ரூபா குறைஞ்சா கூட கதை கந்தலாயிடும், கச்சேரி கேன்சல் ஆயிடும்.
நீ பாட்டுக்கு அலட்சியமா சொல்லிவிட்ட. இப்ப லட்சம் ரூபாய்க்கு நான் எங்க போவேன்? என் பிள்ளைகிட்ட சொல்லி ஏதாவது ஸ்பான்சர் பிடிக்க வேண்டியதுதான். அவ்வளவுதான், தலைவேதனை ஆரம்பிச்சாச்சு. என்ன பண்றது?
ஐயோ பாவரங்கா, முதல்ல பொண்ணு தேதிக்காக அலைஞ்சா இப்ப லட்ச ரூபா பணத்துக்காக அலைய போறான்.
ஹாய் கௌரி, என்ன தனியா உட்கார்ந்துட்டு இருக்க?
நான் கீதாக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி அதை விடு, நீ ஏதோ பத்திரிகையில எல்லாம் எழுதுறியாமே.
ஆமாண்டி, ஃப்ரீலான்ஸா எழுதுறேன். இருந்தாலும் சங்கீத கலைவாணி கௌரி மனோகர் ஆக முடியுமா?
நீ தான் இந்த புகழை பத்தி எல்லாம் பேசுற. எனக்கு என்னவோ புகழ் சேர சேர நம்ம பிரைவசி சுருங்கிட்டே வரா மாதிரி இருக்கு.
பத்திரிகையில பேர் வராதா, டிவியில முகம் தெரியாதான்னு நாங்க லோலோன்னு அலையறோம். நீ என்னடான்னா
நாலு பேர் புகழும் போது சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா நம்ம இஷ்டத்துக்கு எங்கேயும் போக முடியல, யாரு கூடயும் பேச முடியல. எங்க அதையும் நியூஸ் ஆக்கிடுவாங்களோன்னு பயமா இருக்கு.
நீ சொல்றத பார்த்தா ஏதோ கிசுகிசுல மாட்டின மாதிரி தோணுது.
சேச்சே அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
ஏய் பொய் சொல்லாதடி, நானும் ஒரு பொண்ணுதான், மறந்துடாத. பாம்பின் கால் பாம்பரியும். லவ் பத்தி சொன்னோன்னு முகத்துல பிரைட் வருது.
சேச்சே அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்கிற.
உதட்டால இல்லைன்னு சொன்னாலும் உண்மையாயிடுமா? மேடையில சோலோவா பாரு, நீ என்னைக்குடி டூயட் பாட போற?
கூடிய சீக்கிரமே பாடுவேன்னு வச்சுக்கேன்.
ஏய் அப்ப எல்லா பேப்பர்லயும் இந்த நியூஸ பிளாஷ் பண்ணிடுறேன்.
ஏ
சொல்லுடி யாருன்னு.
நீ ஃப்ரீலான்சரா உன் ப்ரொஃபஷனை பில்ட் பண்ண என்ன பலி கொடுத்துறாத தாயே, நான் வரேன்.
தம்பி ஆட்டோ வருமா?
வரும் சார், வாங்க போலாம்.
ஏறியா?
ஏறிடுவான்.
யோ ஏறுனா அப்படியே ஏறிடுறதா?
நீங்க தானே ஏற சொன்னீங்க.
தள்ளியா?
டிரைவர் தம்பி, டிரைவர் தம்பி, பார்த்து மெதுவா. இன்னும் கொஞ்ச காலத்துக்கு நான் உயிரோட இருந்தே ஆகணும்.
எதுக்கியா?
எல்லாம் காரணமா தான் இந்த ஆட்டோ என்ன குலுங்கு குலுங்குது.
யோ பட்டணத்துல மட்டுமா? நம்ம ஊர்ல ரெட்டை மாட்டு வண்டி மட்டும் ஆடாம குலுங்காம போகுதா? பேசாம வாயா.
இப்ப பேசிக்கிட்டு தான் வருவேன். ஆனா உங்க தங்கச்சி வீடு வந்த பிறகு வாயவே திறக்க மாட்டேன். மொத்தமா வெத்தலை சீவால் வாங்கி வச்சிருக்கிறேன். நீங்க உங்க தங்கச்சி கிட்ட பேச வேண்டிய விஷயத்த மறந்துடாம பேசிருங்க. உங்களுக்கு தெரியாதது இல்ல.
என்னய்யா?
இந்த வாட்டியும் அந்த அம்மா பவர் பத்திரம் பதிஞ்சு கொடுக்கலன்னா ஊர்க்காரன் ஒரு பயம் மதிக்க மாட்டான்.
யோ திரிசங்கு, என்னவோ எனக்கு ஒண்ணுமே தெரியாதது மாதிரி விளக்கமா விலாவரையா எடுத்து சொல்றியே. இத பாரியா, இந்த விஷயத்துல நான் ரொம்ப உஷாரா இருப்பேன். காரியத்தை ஜெயிச்சு காட்டுறேன் பாரியா.
ஐயா, நான் எதுக்காக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்க பரம்பரை சொத்தை பிரிச்சப்ப உங்களுக்கு ஒதுக்கின விளைச்சல் நிலத்தை நீங்களும் உங்க புத்தம புத்திர முத்துராஜாவும் படிப்படியா கரைச்சிட்டீங்க.
எதுக்குயா பிரிச்சப்பா இப்ப என்ன குடியா முழுகி போச்சு? இது பாரியா, என் பராமரிப்புல இருக்கிற என் தங்கச்சி பார்வதியோட சொத்துக்களை வித்தாவே 4 தலைமுறைக்கு வரையா?
வரும், தாராளமா வரும். ஆனா அனுபவ பாத்தியதை மட்டும்தான் உங்களுக்கு. பத்திரத்துல இருந்து பட்டா வரைக்கும் அந்த அம்மா பேர்ல தான் இன்னும் இருக்கு. அத ஞாபகத்துல வச்சுக்கங்க, காரியத்துல இறங்குங்க.
ஏயா எனக்கு சொல்லி தெரியா? யோ, இந்த நிமிஷம் வரைக்கும் பார்வதி தான் சொத்து மேல ஆசைப்பட்டதே இல்லையா? ஏயா இவ்வளவு எதுக்கு? நம்ம கிராமத்துல எந்தெந்த இடத்துல எவ்வளவு ஏக்கரா நிலம் இருக்கு, எந்தெந்த இடத்துல எத்தனை வீடு இருக்கு விவரமே தெரியாது அவளுக்கு. நான் அவசரப்படாம அமைதியா இருந்து காரியத்தை சாதிக்க என்ன தயார்படுத்திட்டு வரையா. எந்த விஷயத்தையும் பட்டுன்னு போட்டு உடைச்சிடக்கூடாதியா. இத பார், நான் ஒரு மலைப்பாம்பு மாதிரி. இந்த மலைப்பாம்பு இருக்கே, தான் விழுங்க போற இரையோட தலையத்தாயா முதல்ல குறி வைக்கும். அப்புறம்தான் மெதுவா மெதுவா நெருங்கும், இரைய விழுங்கும். ஆனா அதுகிட்ட இருந்து எதுவுமே தப்ப முடியாது. இப்ப நான் போட்டிருக்க திட்டமும் அப்படித்தாயா.
அப்படி என்னதான் பண்ண போறீங்க?
யோ, என் தங்கச்சி வீடு வந்துருச்சியா. இது வரைக்கும் நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் என்ன பதில் கிடைக்குதுன்னு உள்ள வந்து பாரியா. யோ, என் நடிப்ப பங்களாக்குள்ள நுழைஞ்சதுல இருந்து பார்த்துட்டே வாயா, ஜெயிச்சு காட்டுறையா. என்னங்க ராம்சிங்கே வளைஞ்சு குனிஞ்சு வணக்கம் சொல்லிக்கிட்டு படார் நிமிந்து சொல்லிட்டு அடிப்பீங்களே மிலிட்டரி கர்நாட்டம். அடிங்க பாப்போம். அடேங்கப்பா, இது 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 நல்லா இருக்கு.
ஆரம்பமே களை கட்டிருச்சு.
டேய், என்னடா இது சோழ கொள்ள பொம்மை மாதிரி வெறப்பா முறப்பா நின்னுட்டு சொல்லிட்டு அடிக்கிற? மரியாதையா பவ்யமா வணக்கம் சொல்ல கத்துக்க, இல்ல தொலைச்சிருவேன். என்ன தங்கச்சி இருக்கா?
யோ, எங்க கிராமத்துல எங்க ஐயாவை கண்டா அவன் அவன் குனிஞ்சு குழஞ்சு வளைஞ்சு நின்னு மரியாதை கொடுப்பான். மரியாதைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்க. ஆமா,
அடடே, நம்ம தோட்டக்கார தம்பி ஜம்பு நல்லா இருக்கீங்களா? இத வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு.
ஐயா முன்னே மாதிரி இல்லே, மாட்டாரு.
ஆச்சரியமா இருக்கா?
அதிசயமா இருக்குது.
அதான் வேணும்.
புள்ளி புள்ளி புள்ளி.
தம்பி ஜம்பு தம்பி.
ஐயோ பெரிய எவராரு இவரு எப்போ வந்தாரும் ஊர்ல இருந்து. ஐயோ இவர்கிட்ட பேச்சு கொடுத்தா நம்ம ஒண்ணு இல்லைன்னு ஆகிட்டு வேற என்ன பண்றது இப்போ? ஆண்டவா நீதாம்மா காப்பாத்தணும் எப்போ.
என்னங்க தோட்டக்கார தம்பி ஜம்பு, நல்லா இருக்கீங்களா?
ஐயா வாங்க.
இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
என்னங்க தம்பி முகத்தை பார்த்தே பேச மாட்டேங்கிறீங்க?
ஓ பார்த்தனே பாப்பனே.
ஆமா, உங்க தங்கச்சிய பொண்ணு பார்த்துட்டு போனாங்களே, கல்யாணம் அமைஞ்சுதா?
ஓ கல்யாணமே முடிஞ்சது.
ராசா, ஒரு பத்திரிக்கை அனுப்பி இருக்க கூடாதா? ஐயா வந்து 100 200 மொய் எழுதிருப்பாங்களே ஏ ராசா.
பத்திரிக்கையா? மொய்யா? இவரா? தஞ்சாவூர் மேளம் தாலி கட்டும் நேரம் கேட்பதற்கு தாலி பாடுபட்டு நானும் தங்கச்சிக்கு கல்யாணமா தெருவெங்குமே கொண்டாட்டமா ஏன் தங்கச்சிக்கு கல்யாணமா தெருவே.
என்ன திமிரு பாருங்க.
ஐயா எப்ப வந்தீங்க ஐயா?
வேலையை ஒழுங்கா செய்யாம பாட்டுல வேண்டி கிடக்கு பாட்டு.
ஒண்ணு இல்ல, என் தங்கச்சியை பொண்ணு பார்த்துட்டு போனாங்க, கல்யாண தேதி பிக்ஸ் ஆயிடுச்சு, அந்த சந்தோஷத்துல பாடிட்டு இருக்கேன்.
என் தங்கச்சி சம்பளம் தர்றது பாட்டு பாட இல்ல, ஒழுங்கா வேலை செய்ய.
ஆமா
செடியை பாடுறா வாடி கிடக்குது. ஏய், வேலையில கவனமா இருக்கணும் தெரியுதா? இல்ல பிச்சும் பிச்சு. என்ன நினைச்சிட்டு இருக்க அவன்? படவா,
ஆமா,
சரிங்க.
கொஞ்சம் கூட வேலை ஒழுங்கா பண்ணாம ஆட்டம் ஆட்டம்.
ஐயோ
வா ஒண்ணு
தங்கச்சிக்கு கல்யாணம் ஆளப்பாரால.
ஆளை பாரு, செத்து போன கண்ணுக்குட்டி மாதிரி. ஐயா உங்க நல்ல மனச இப்பதாங்க புரிஞ்சுக்கிட்டேன்.
தம்பி, என்னைக்குமே நான் பாசத்தோடு தான் பழகுவேன். ஆனா அதை வெளியில காட்டிக்க மாட்டேன் தம்பி. என்ன அங்க டிரைவர் தம்பி கண்ணாயிரம் பழிச்சு இருக்கிற கார பாஞ்சி பாஞ்சி துடைக்கிறாரு. டிரைவர் தம்பி தும்ப இழைச்சு போயிட்டாரியா. கண்ணாயிரம் கண்ணாயிரம்.
போங்க.
ஐயா எவ்வளவு பாசத்தை காட்டுறாரு இல்ல?
பாசத்தை காட்டுவாரு, ஆனா வேஷம் போட மாட்டாரு. வேஷம் போடுவாரு, ஆனா பாசத்தை காட்ட மாட்டாரு. வேஷத்துக்கும் பாசத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. தோட்ட
வில்ல ஒடிச்சா சூப்பர்னு சொல்லி வச்சார் சீதையிடம், கண்ணால் பார்த்தே சூப்பர்னு ஆசை வச்சார் ராமனிடம். யாரும் யாரும் சேர்ந்தா சூப்பர் மாப்பிள்ளை, சூப்பர் மாப்பிள்ளை.
சூப்பர் மாப்பிள்ளை வழங்கியோர் Retro Woods.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe செய்யவும், எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.